என்ன மன்னிக்கணும் சார், ஆதாரம் ஏராளமா இருக்கு சாதகமாக. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷ கெஜெட்ல நானூறாவது பக்கத்துல பதினெட்டாவது விதிப்படி அவங்க அந்த இடத்தை விட்டு காலி செய்ய முடியாது சார். அதாவது நம்ம ஆபீஸ் இருபது இருபத்தி எட்டாவது ஷரத்துப்படி யாருக்காவது அந்த இடத்தை விற்கணும்னா அவங்களுக்கு தான் விற்கணும் சார். அது மட்டும் இல்ல, முனிசிபல் சட்டப்படி அந்த இடத்துல ஃபேக்டரி கட்டவே கூடாது சார், சட்ட விரோதம் சார். இப்ப சொல்லுங்க, எது தர்மம் எது நியாயம்?
சார், இப்பதான் எனக்கு எல்லா சீக்ரெட்டும் புரியுது. அவங்க கிட்ட இவன் லஞ்சம் வாங்கியிருக்கிறான்.
சாமி, யார் லஞ்சம் வாங்குறா?
வரேன்.
இந்த ஆபீஸ லஞ்சம் வாங்குறது நீ, மோசடி செய்யறது நீ, இந்த ஆபீஸை பாழாக்குறது நீ. ஆபீஸ் ஆச்சேன்னு உன்னை சும்மா விடுறேன்.
ஆபீஸ்ல ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கா, பார்த்துட்டு இருக்கீங்களா சார்?
சார், தீர விசாரிச்சு முடிவு பண்ணுங்க சார்.
எல்லாம் எனக்கு தெரியும்.
You are dismissed. அவசரப்படாங்க sir, இன்னும் எத்தனை நாளைக்கு இது நடக்குதுன்னு பாக்குறேன்.
ஆபீசர் நீங்க தான் சார் ஆபீஸ்.